சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஆபிரகாமுடன் தேவன் செய்த உடன்படிக்கையானது மனுக்குலத்திற்காக தேவன் வைத்துள்ள சகல ஆசீர்வாதங்களும் ஆபிரகாமுடைய சந்ததியின் வழியாகத்தான் வரும் என்பதை உறுதியளித்தது. யூதரே ஆபிரகாமின் மாம்சீக சந்ததியானபடியால் அந்த வாக்குத்தத்தம் முறையாக அவர்களுக்கே உரியதாக இருந்தது. ஆனால் இயேசுவோடு இணைந்து மேசியாவின் ராஜ்யத்தில் அவருடைய உடன் சுதந்திரராகும் சிலாக்கியத்தை ஆபிரகாமின் விசுவாசத்தை உடைய யூதர் அனைவரும் பெற்றுக்கொண்ட பிறகு தேவன் பரிசுத்த பேதுரு மூலமாக ராஜ்யத்தின் இரண்டாம் திறவுகோலை பயன்படுத்தினார். மேசியாவின் ராஜ்யத்தில் யூதருடன் உடன் சுதந்திரராக மாறுவதற்காக அவர் புறஜாதிகளுக்குரிய வாய்ப்பின் கதவை திறந்து வைத்தார். பெந்தகோஸ்தே நாளுக்கு 3.5 ஆண்டுகளுக்கு பிறகு கர்த்தருடைய தூதன் கொர்நேலியுவுக்கு தரிசனமானார். இப்போது தேவன் அவருடைய பிரார்த்தனையையும் பக்தியையும் ஏற்றுக்கொள்ள அங்கீகரிப்பதற்கு தயாராக இருப்பதாக அவரிடம் அந்த தூதன் தெரிவித்தார். மேலும் யோப்பா பட்டணத்தில் உள்ள பரிசுத்த பேதுருவை அழைத்து வரும்படியாகவும் சொன்னார். அவர் தேவனால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கும் தேவையான நம்ப வேண்டிய வார்த்தைகளை பரிசுத்த பேதுருவிடமிருந்து அவர் கேட்டுக்கொள்ள வேண்டியிருந்தது. பரிசுத்த பேதுருவை அழைத்து வர 3 ஆட்கள் அனுப்பப்பட்டனர். இதற்கிடையில் தேவனும் அப்போஸ்தலனை ஆயத்தம் பண்ணியிருந்தார். தேவன் சுத்தப்படுத்தியதை இனி அசுத்தமாக கருதக்கூடாது என்று அவருக்கு சொல்லப்பட்டது. பரிசுத்த பேதுரு தனது தரிசனத்தை வந்திருந்த விருந்தினரோடு தொடர்புபடுத்தி பார்த்து உடனடியாக கொர்நேலியுவின் வீட்டிற்கு சென்றார். அங்கே அவர் கொர்நேலியுவையும் அவருடைய குடும்பத்தாரையும் பக்தியுள்ளவர்களாகவும் கேட்க தயாராக இருப்பவர்களாகவும் கண்டார். அவர் இயேசுவின் உண்மை கதையை அவர்களுக்கு சொன்னார். அவருடைய மரணம் குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதல் குறித்தும் மரணபரியந்தமான தங்களது நேர்மையினாலும் உண்மையினாலும் தங்கள் தகுதியை நிரூபிப்பதன் மூலமாக அவருடைய மணவாட்டி வகுப்பாராகும்படி திருச்சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அழைப்பை குறித்தும் அவர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். இவ்விதம் பரிசுத்த பேதுரு பேசுகிற பொழுது தங்களை அர்ப்பணித்திருந்த அந்த ஜனங்கள் செய்தியை உள்வாங்கி சீசத்துவத்தின் விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டனர். தேவன் அவர்களை ஏற்றுக்கொண்டதற்கான வெளிப்பாடாக ஆவியின் வரத்தினை அவர்களுக்கு பொழிந்தருளினார்.
இது இந்த யுகத்தின் தொடக்கத்தில் இருந்த எல்லா கிறிஸ்தவருக்கும் பொதுவாக கொடுக்கப்பட்டது. இதை கண்டு பரிசுத்த பேதுரு ஆச்சரியமடைந்து, இவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டபடியால் கிறிஸ்துவோடு கூட மரிப்பதற்கு தங்களை ஒப்பு கொடுத்ததன் ஓர் அடையாளமாக மாத்திரம் இருக்கும் தண்ணீர் ஞானஸ்நானத்தை இவர்களுக்கு எவனாகிலும் விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டார். இங்குதான் புறஜாதிகள் முதன் முதலில் ஒலிவ மரத்தோடு ஒட்ட வைக்கப்பட்டனர். ரோமர் 11:17. ஆமென்.